நடுத்தர மக்கள் வந்து வீட்டு பத்திரத்தை வச்சு வங்கி, நிதி நிறுவனங்கள்கிட்ட வீட்டு பத்திரத்தை வச்சு கடன் வாங்கிடுறாங்க. இந்த கடனை வாங்கி திருப்பி செலுத்திட்ட பிறகு அந்த வங்கி மற்றும் நிதி நிறுவனங்கள் வந்து திருப்பி அந்த பத்திரத்தை தராமல் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் காலம் கழித்து ஏமாத்திட்டு வர்றாங்க. இது சம்பந்தம் அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. நீ உங்களை வங்கி இல்லை நிதி நிறுவனங்கள் இது போன்று உங்களை பத்திரம் கொடுக்காம ஏமாத்தினா ஆர்பிஐ புது உத்தரவு ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து அந்த கடனை செலுத்திய முப்பது நாள் பிறகு அவங்க பத்திரத்தை கொடுக்கலனா தினமும் ஐயாயிரம் அவங்க வந்து உங்களுக்கு அபதாரம் கட்டணும் இப்படின்னு புதிய உத்தரவு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த நிதி நிறுவனங்கள்கிட்ட நீங்கள் ஆர்பிஐட்ட புகார் கொடுக்கலாம். அதாவது என்னென்ன மூணு விதமாக இருக்கும். ஒரு ஒருத்தவங்க கடனை வாங்கிட்டு அந்த கடனை செலுத்திய பிறகு அந்த இறந்துடுறாங்க, அவங்க வாரிசுக்கிட்ட அந்த வங்கி வந்து பத்திரத்தை ஒப்படைக்கணும். பிறகு பதிவுத்துறையில் மார்டேஜ் பண்ணுறாங்க, என்டாஸ்மெண்ட் பண்ணுறாங்க, அதை வந்து வங்கியே வந்து ரிலீஸ் பண்ணணும். இப்போ தற்போது வங்கிலாம் நீங்களே அதை போய் பார்த்துங்கன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து கடமைப்பட்டவங்க வந்து வங்கியும் நிதி நிறுவனங்கள் பண்ணணும். இதில் பத்திரத்துறை பத்திரப்பதிவு துறையில் பண்ணுறது மார்டேஜ் ரிலீஸ் எல்லாமே அவங்க தான் பண்ணணும். இது தெரிஞ்சுங்க. இப்படி காலம் கழித்து நிறைய பேர் ப நிதி நிறுவனங்கள் சின்ன சின்ன நிறுவனங்கள் கடனை வாங்கிட்டு ஏமாற்றும் போது பத்திரத்தை கொடுக்காம நிறைய பேர் பத்திரத்தெல்லாம் விட்டுட்டு கம்முன்னு இருக்காங்க. அதே போல் பத்திரத்தை வந்து அவங்க டேமேஜ் பண்ணிட்டாங்க, இந்த தொலைச்சிட்டாலும் வங்கி அந்த நிதி நிறுவனம் தான் பொறுப்பேற்றுக்கணும். இந்த மூணும் வந்து உங்களை ஏமாற்றிட்டாங்கன்னா நீங்கள் வந்து ஆர்பிஐயில் புகார் கொடுத்து இதை நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி எல்லாத்தையும் வாங்கிடுங்க. அப்படி அவங்க தரலைன்னா உங்களுக்கு தினமுமே ஐயாயிரம் ஐயாயிரம்னு வந்து அவங்க கொடுக்குற வரைக்கும் அவங்க வந்து தவணை தொகையை உங்களுக்கு வந்து ஃபைன் அமௌண்ட்டாக கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம்.